அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, கொல்லா விரதம் கோலம் எல்லாம் ஓங்குக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நன்று நினைத்து எல்லோரும் வாழ்க இசைந்து. பெரியோர்களே, தாய்மார்களே, குழந்தைகளே, அணைக்கட்டைச் சேர்ந்த ராமதிலகம் சத்ருக்கனபிள்ளை அவர்களின் நினைவு நாளை முன்னிட்டு 7/11/2024 அன்று சிறப்பு பூஜையும் அன்னதானமும் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த சிறப்பு பூஜையிலும் அன்னதானத்திலும் அனைவரும் வந்து பங்கு கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். இந்த சிறப்பு பூஜையையும் அன்னதானத்தையும் நடத்துபவர்கள் தெய்வ திரு சங்கவை குமரவேல் அம்மா அவர்களும் தெய்வ திரு பூங்குழலி தாமோதிரன் அம்மா அவர்களும் இந்த சிறப்பு பூஜையை நடத்துகிறார்கள். இதோ ஸ்ரீ ஆஞ்சநேயருக்கு பூஜை நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த சிறப்பு பூஜையை செய்யும் குடும்பத்தினர்கள் எல்லா நலன்களும் பெற்று அவர்களுடைய செய்யும் அனைத்து செயல்களும் வெற்றி பெற்று ஆஞ்சநேயர் அருளாலும் ஸ்ரீ ராமபிரான் அருளாலும் முருகப்பெருமான் அருளாலும் வள்ளலார் அருளாலும் எல்லா நலன்களும் பெற்று இந்த குடும்பம் பல்லாண்டு காலம் வாழ்க வளமுடன் என தர்மசாலை மூலமாக வாழ்த்துகிறோம். இதோ சிறப்பு பூஜை நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த பூஜையில் அனைவரும் பங்கு கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். சங்கவை குமரவேல் அம்மா அவர்களும் பூங்குழலி தாமோதரன் அவர்களும் வாழ்க வளமுடன். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, கந்தன் கடம்பனுக்கு அரோகரா, ஆறுமுகனுக்கு அரோகரா, வடிவேலனுக்கு அரோகரா, செந்தில் நாதனுக்கு அரோகரா, சுப்பிரமணியனுக்கு அரோகரா, என்கண் முருகனுக்கு அரோகரா, தக்கலை முருகனுக்கு அரோகரா, ஆறுபடை முருகனுக்கு அரோகரா. இதோ தீப ஆராதனை நடைபெற்று கொண்டிருக்கிறது. சங்கவை குமரவேல் பூங்குழலி தாமோதரன் அவர்களுடைய குடும்பம் வாழ்க வளமுடன். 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 பெரியவர்களே, 7/11/2024 இன்று சூரசம்ஹாரம். திருச்செந்தூர் முருகப்பெருமான் அசுரனை அழித்து சூரசம்ஹாரம் செய்கிறார். அசுரர்களின் கொடுமையிலிருந்து தேவர்களுக்கு விமோச்சனம் அளித்து தீமைகளை அழித்து உலகில் நன்மை ஏற்பட வேண்டும் என்பதற்காக தேவர்களுக்காக அசுரனை சூரசம்ஹாரம் செய்கிறார். செய்து தேவர்களுக்கு நன்மை உண்டாகிறது முருகப்பெருமானால். அதே போன்று சங்கவை குமரவேல் பூங்குழலி தாமோதரன் அவர்களுடைய குடும்பத்தில் இருக்கும் சிறு சிறு கஷ்டங்களும் துன்பங்களும் துயரங்களும் தீர்ந்து இந்த சூரசம்ஹார திருநாளில் அவர் குடும்பத்தில் இருப்பவர்கள் அனைவருக்கும் நல்லதே நடக்க வேண்டும். அவர் குடும்பத்தில் மகிழ்ச்சி பெருக வேண்டும். அவர்கள் குடும்பம் எல்லா நலன்களும் பெற்று பல்லாண்டு காலம் வாழ்ந்து முருகப்பெருமான் அருளால், வள்ளல் பெருமான் அருளாலும் மீண்டும் மீண்டும் நிறைய தர்ம காரியம் செய்யும் அளவிற்கு அவர்களுக்கு உடல் நலமும் மனநலமும் பொருளாதார வளமும் கொடுத்து அவர்களை சீரும் சிறப்புமாக வாழ வைக்க வேண்டும் முருகப்பெருமான் என தர்மசாலை மூலமாகவும் பக்தர்கள் சார்பாகவும் வேண்டிக் கொள்கிறோம். இந்த அன்னதானம் அளித்த குடும்பம் பல்லாண்டு காலம் வாழ வேண்டும். ஜீவகாருண்யமே பெரியோர்களே, ஜீவகாருண்யமே மோட்ச வீட்டின் திறவுகோல். ஜீவகாருண்யம் என்பது பசித்த உயிர்களுக்கு உணவளிப்பது. பசித்த உயிர்களுக்கு உணவு அளிப்பதால் மட்டுமே கடவுள் அருளை பெற முடியும். வேறு எந்த வழியாலும் கடவுள் அருளை பெற முடியாது என உறுதியாக அறிதல் வேண்டும் என்கிறார் வள்ளல் பெருமான். ஜீவகாருண்யம் செய்பவர்களிடம் மட்டுமே நல்ல அன்பும் அறிவும் கருணையும் இருக்கும். அவர்களுக்கு இறை அருளால் எல்லா நலன்களும் உண்டாகும். அதனால் மட்டுமே புண்ணியம் ஏற்படும். பசித்த உயிர்களுக்கு உணவு அளிப்பவர்களுக்கு மட்டுமே புண்ணியம் என்று வள்ளல் பெருமான் குறிப்பிடுகிறார். பசித்த உயிர்களுக்கு உணவளிப்பது அவர்கள் செய்கின்ற நன்மை தீமை அவர்களையே சேரும். அவரவர்கள் செய்கின்ற நன்மை தீமைகள் அவரவர்களையே சேரும் என்கிறார். பிற உயிர்களுக்கு துன்பம் செய்யாமல் இருப்பதே ஜீவகாருண்யம். ஜீவகாருண்யமே மோட்சத்திற்கான வழி. ஜீவகாருண்ய ஒழுக்கம் இல்லாமல் ஞானம், யோகம், தவம், விரதம், ஜபம், தியானம், தெய்வ பூஜைகள் முதலியவைகளை செய்தாலும் அவை கடவுள் அருளுக்கு பாத்திரமாகாது, அனைத்தும் பயனற்று போகும் என்கிறார் வள்ளல் பெருமான். மனிதன் பிற உயிர்களை கொன்று அதன் உடலை உண்பது கடவுள் அருளுக்கு முற்றிலும் விரோத செயலாகும். ஆகையால் எல்லா உயிர்களின் மீதும் அன்பும் கருணையும் காட்டுங்கள். அன்பே சிவம், அன்பே கடவுள், அன்பே உலகம், அன்பே அனைத்தும் என்று வள்ளல் பெருமான் குறிப்பிடுகிறார். இதோ அன்னதானத்தை காணுங்கள். அன்னதானம் செய்வதை கண்டு ரசியுங்கள்.
சிவ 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 ஜோதி சிவ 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 ஜோதி சிவ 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 ஜோதி. சிற்பரமாம் பரஞ்சோதி அருள் சித்தெல்லாம் வல்ல சிதம்பர ஜோதி. தற்பர தத்துவ ஜோதி என்னை தானாக்கி கொண்ட தயாநிதி ஜோதி. சித்துருவாம் சுயஞ்சோதி எல்லாம் செய்திட வல்ல சிதம்பர ஜோதி. அத்துவிதானந்த ஜோதி என்னை ஆட்கொண்டருளும் சிற்றம்பல ஜோதி. சின்மயமாம் பெரும் ஜோதி அருள் செல்வமளிக்கும் சிதம்பர ஜோதி. தன்மயமாய் நிறை ஜோதி என்னை தந்தமை ஜோதி சதானந்த ஜோதி. ஆதியீரில்லாமுற்ஜோதி அரண் ஆதியர் தம்மை அளித்த பிற்ஜோதி. ஓதி உணர்வரும் ஜோதி எல்லா உயிர்களின் உள்ளும் ஒளிர்கின்ற ஜோதி. மன்னிய பொன் வண்ண ஜோதி சுக வண்ணத்ததாம் பெரு மாணிக்க ஜோதி. துன்னிய வச்சிர ஜோதி முத்து ஜோதி மரகத ஜோதியுள் ஜோதி. பார்முதல் ஐந்து மாம் ஜோதி ஐந்தில் பக்கமேல் கீழ்நடு பற்றிய ஜோதி. ஓர் ஐம்பொறியுரு ஜோதி பொறிக்குள்ளும் புறத்தும் ஒளிர்கின்ற ஜோதி. ஐம்புலமும் தானாம் ஜோதி புலத்தகத்தும் புறத்து மலர்ந்தொளிர் ஜோதி. பொய்மயல் போக்கும் உள்ஜோதி மற்றை பொறிபுலன் உள்ளும் புறத்துமாம் ஜோதி.
மனமாதியெல்லாமாம் ஜோதி அவை வாழ அகம் புறம் வாழ்கின்ற ஜோதி. இனமான உள்ளக ஜோதி சற்றும் ஏறாதிறங்காதியக்குமோர் ஜோதி. முக்குணமும் மூன்றாம் ஜோதி அவை முன்பின் இயங்க முடுக்கிய ஜோதி. எக்குணத்துள்ளுமாம் ஜோதி குணம் எல்லாம் கடந்தே இலங்கிய ஜோதி. பகுதி மூன்றாகிய ஜோதி மூலப் பகுதிகள் மூன்றும் படைத்தருள் ஜோதி. விகுதி பலவாக்கும் ஜோதி சற்றும் விகுதி ஒன்றின்றி விளக்கிய ஜோதி. காலமுதற்காட்டும் ஜோதி கால காரணத்தப்பால் கடந்தொளிர் ஜோதி. கோலம் பலவாகும் ஜோதி ஒன்றும் குறிக்கப்படா சிற்குண பெருஞ்சோதி. தத்துவம் எல்லாமாம் ஜோதி.